பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை: ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சீயோன் மலை போல் என்றும் அசையாது இருப்பர். Those who trust in the Lord are like Mount Zion, which can never be shaken, never be moved. திருப்பாடல்கள் அதிகாரம் 125 வசனம் 1. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் நம்மிடம் அச்சம் இருக்காது, நம்மிடம் பொறாமை இருக்காது, நம்மிடம் கோபம் இருக்காது, நம்மிடம் குழப்பம் இருக்காது, நம்மிடம் பகைமை இருக்காது. கஷ்டமான வாழ்க்கை சூழல்கள் இருந்தாலும், உதவி செய்ய யாரும் இல்லாமல் இருந்தாலும், மனதில் தைரியத்தை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்துள்ள நம்பிக்கை உண்டாக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். அவரின் குரலை கேட்ட பின்னும் தயக்கமேன்? அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். மனிதர்கள் அன்பு மாறலாம், மறைவாக தீது பேசலாம். மனிதர்கள் அன்பு மாறலாம், மறைவாக தீது பேசலாம். அன்பு காணாயிடயமே அன்பின் தேவனை அண்டிக்கொள். அன்பு காணா இதயமே அன்பின் தேவனை அண்டிக்கொள். கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தருண்டலோ. கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தர் உண்டலோ. கவலையேன் கலக்கமேன் கர்த்தர் இயேசு அழைக்கிறார். உன்னை எண்ணி உள்ளம் நொந்து அணைக்க இயேசு துடிக்கிறார். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். அவரின் குரலை கேட்ட பின்னும் தயக்கமேன்? அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார்.